அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, குறிப்பாக கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கடவுளின் திருவருளால் மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. அதிலும் குறிப்பாக யோகஸ்தானத்தில் மிகவும் வலுவாக வலம் வருகிறாருங்க ராகு. மிக அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் வலம் வருகிறார் சுக்கிரன். இது போன்ற கிரகநிலைகள் அபரிவிதமான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரும்போது சற்று சாதகமற்ற சூழலை செவ்வாய், சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகள் ஏற்படுத்தினாலும் கூட ராசியின் நாதராகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கிறாருங்க சூரியன் மற்றும் புதன். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நெருக்கடிகள், சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே இறைவனின் திருவருளால், கடவுளின் அருளால் நிறைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அற்புதமாக கிடைக்கப் போகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் கையில் தான் இருக்கிறது. உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்ப்போம். ஒரு அடர்ந்த வனப்பகுதி இருக்கிறது. அந்த அடர்ந்த வனப்பகுதியில் நிறைய மரங்கள் மிகவும் வானுயர தூரத்தில் வளர்ந்து மிக பெரிய அளவில் செல்வ செழிப்பான காட்டுப்பகுதியாக பார்க்கப்படுகிறது. அந்த பகுதியில் பிறந்து சில தினங்களே ஆன ஒரு குருவி ஒன்று இருக்கிறது. அந்த குருவிக்கு இன்னும் ரெக்கை கூட முளைக்கவில்லை. ரெக்கை முளைக்காத இந்த சமயத்தில் தனது கால்களால் அங்கும் இங்கும் தாவி இந்த உலக அழகை ரசித்து கொண்டு மிகவும் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறது. அப்படி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அந்த வனப்பகுதி வழியாக யமன் வருகிறார். யமன் வருவது மட்டுமல்லாது அந்த குருவி மிகவும் மகிழ்ச்சியாக அங்கும் இங்கும் தாவி துள்ளி குதித்து விளையாடி கொண்டிருப்பதை பார்த்து அந்த குருவியையே உற்று குறுகுருவென்று பார்க்கிறாருங்க. அப்படி பார்க்கக்கூடிய வேளையில் அந்த யமன் பார்க்கக்கூடிய நிகழ்வை மேலே பருந்து ஒன்று வட்டமிட்டு கொண்டிருந்தது. அந்த பருந்தானது யமன் அந்த குருவியை பார்ப்பதை பார்த்து யமனின் பார்வை அந்த குருவியின் மீது பதிவது நிச்சயமாக அந்த குருவியின் ஆயுளை முடிப்பதற்கான வாய்ப்பை உருவாக்குகிறது. எனவே எப்படியாவது அந்த குருவியை காப்பாற்றிவிட வேண்டும் என்று அந்த பருந்து நினைக்கிறது. அப்படி நினைப்பதோடு மட்டுமல்லாது அதற்கான முயற்சியிலும் ஈடுபடுகிறதுங்க. இந்த யமனின் பார்வையை வேறு திசையில் திருப்பும் போது கீழே சென்ற அந்த பருந்து தனது கால்களில் அந்த குருவியை பத்திரமாக பற்றி கொண்டு அங்கிருந்து பறக்க ஆரம்பிக்கிறது. மிக நீண்ட தூரம் செல்கிறது. 7 கடல் 7 மலை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிக நீண்ட தூரம் பயணம் செய்கிறது. பயணம் செய்த அந்த பருந்து அங்கு இருக்கக்கூடிய ஒரு மிக பெரிய மரத்தில் ஒரு பொந்து இருக்கிறது. அந்த பொந்தில் பாதுகாப்பாக அந்த குருவியை இறக்கிவிட்டு அதற்கு தேவையான உணவையும் கொடுத்துவிட்டு பத்திரமாக அங்கே இரு என்று சொல்லிவிட்டு நேரடியாக யமனை பார்த்து ஏன் அந்த குருவியை குறுகுருவென்று பார்த்தீர்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நேரடியாக யமனை நோக்கி வருகிறது. யமனிடம் வந்து அந்த பருந்து, அந்த குருவி பிறந்து சில தினங்கள் தான் ஆகியிருக்கிறது, அதற்குள் உன்னுடைய பார்வையை அதன் மேல் செலுத்தி அதன் ஆயுளை முடிப்பதற்கு அவ்வளவு ஆசையா என்று யமனிடம் அந்த பருந்து கேட்க, அப்போது யமன் சொல்கிறார், அந்த குருவியினுடைய விதியை நான் எடுத்து பார்த்தேன். அந்த குருவியானது ரெக்கை கூட முளைக்கவில்லை, மிகவும் மகிழ்ச்சியாக திரிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த விதிப்படி பார்த்தால் இங்கிருந்து வெகு தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு மரத்தில் வசிக்கக்கூடிய ஒரு பாம்பிற்கு அந்த குருவி இரையாக வேண்டும். அப்படிதான் அந்த குருவியின் விதியானது எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி எழுதப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த குருவியால் எப்படி பறக்க முடியும்? அதற்கு ரெக்கை கூட முளைக்கவில்லையே. அப்படி இருக்கும்போது இந்த குருவி எப்படி அங்கு சென்று அந்த பாம்பிற்கு இரையாக போகிறது என்றுதான் வியந்து அந்த குருவியை பார்த்து கொண்டிருந்தேன். அந்த விதிப்படி நிகழ்வு நடைபெறுவதற்கு நீயே உதவி செய்து விட்டாய் என்று யமன் அந்த பருந்தை பார்த்து மிகுந்த மகிழ்ச்சியுடன் சிரிக்கிறார். இப்போது விதிப்படி அந்த பாம்பு தனது இரையான குருவியை முழுங்கி மிகுந்த மகிழ்ச்சி அடைந்திருக்கும். நானும் தற்போது மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் விதி வலியது, விதிப்படிதான் அனைத்தும் நடக்கும் என்று யமன் சொல்லி சிரிக்கிறாருங்க அந்த பருந்துவிடம். அப்போது அந்த பருந்து அந்த யமனிடம் சொல்கிறது என்னவென்றால், நான் அந்த குருவியை தூக்கி கொண்டு பறந்து செல்லக்கூடிய வேளையில் நீ என்னை பார்ப்பதையும் நான் உணர்ந்து கொண்டேன். அப்போதே எனக்கு தெரியும் உன்னுடைய பார்வையால் என்னை வைத்து மிகப்பெரிய சதி திட்டத்தை தீட்டப் போகிறாய் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். அப்படி உணர்ந்து கொண்டதால் தான் அந்த குருவியை அங்கு கொண்டு போய் விட்டேன். உன்னுடைய பார்வை நான் இங்கு வரப்போகிறேன் என்பது தெரிந்தவுடன் மாற்றிக்கொண்டாய். உடனே அந்த குருவியை லாபகமாக எனது ரெக்கைக்குள் மறைத்து இங்கு எடுத்து வந்திருக்கிறேன். இதோ அந்த குருவி, இதை பார் என்று ரெக்கையை தூக்கி அந்த யமனிடம் அந்த பருந்து காட்ட யமன் அப்படியே வியந்து போகிறாருங்க. இது போன்றுதான் இறைவன் நம்மளுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்ப்பதோடு மிக சிறப்பான வாழ்வை உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு நவகிரகங்களிலே சுகாதிபதி அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் வலம் வருவது மிக பெரிய அளவில் தனலாபத்தையும் வளர்ச்சியையும் தொட்ட காரியம் அனைத்திலும் பெறக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் கிடைக்க போகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அடுத்தடுத்து உங்களுடைய வாழ்வில் கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். சுக்கிரன் லாபத்தில் இருப்பதால் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் லாபம் நிறைவாக நிச்சயமாக கிடைக்க போகிறது. மிக பெரிய அளவிலான சிரமம் சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்குகிறாருங்க. எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் தவிடுபடியாக்கி இந்த வேளையில் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் சுக்கிரன். அதை பல மடங்கு உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் ருண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் வலுவாக வீற்றிருக்கிறார் ராகு. ராகுவை போல் கொடுப்பாரில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் அதீத ஆற்றலை வெளிப்படுத்துகிறாருங்க ராகு. ஏனென்றால் ராகு 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் வலுவாக வீற்றிருப்பதால் ராகுவின் அமைப்பால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உண்டு. பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தும் தவிடுபடியாகும். லாபத்தை உயர்த்தி கொள்வதோடு பல புதிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த வேளையில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நிழல் கிரகமான ராகுவின் அமைப்பால் உண்டு. கேது விரயத்தில் இருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அங்கு விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனிடமும் ராசியின் அதிபதியான புதனுடனும் இணைந்திருக்கிறார். எனவே வீண் விரய செலவுகள் உறுதியாகவே கட்டுக்குள் வருவதோடு இந்த வேளையில் வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாகவும் சுப முதலீடுகளாகவும் மாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. மூன்று கிரகநிலைகள் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் மூன்று கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்திருப்பதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகளை தவிடுபடியாக்குவதோடு மனநிறைவும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய வகையில் அலைச்சல் சிரமம் அதிகரித்தாலும் காரிய வெற்றியையும் தனலாபத்தையும் நிறைவாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. எனவே மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். அவருடன் ராசியின் நாதர் இணைந்திருப்பதால் அலைச்சல் சிரமம் கட்டுக்குள் நிச்சயமாக இருக்கும். மோட்சக்காரகரான கேது விரயத்தில் இருப்பதால் ஆன்மீக சிந்தனை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது பல நெருக்கடிகளை இந்த தருணத்தில் தவிர்ப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் எதிர்காலத்தை பற்றிய அச்சமும் ஒரு இனம் புரியாத கவலை எப்போதும் இருப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அந்த விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. அதே போன்று ஜென்மத்தில் மங்களக்காரகன் இருக்கிறார். அவர் ஜென்மத்தில் இருப்பதும் சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் போது அதில் இருக்கக்கூடிய ஆவணங்களை முறையாக சரிபார்த்து வாங்குங்கள். இல்லை என்றால் எதிர்காலத்தில் பிரச்சனையை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். மேலும் இந்த வேளையில் மிக அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் குரு தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் வலம் வருகிறாருங்க. எனவே தொழில் ரீதியாக அசுர வளர்ச்சியை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. சனி கண்டச்சனியாக சப்தமத்தில் அமர்ந்திருப்பது உறுதியாகவே சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே சனியின் அமைப்பால் அவசரம் காட்ட வேண்டாம். ஆனால் பெரிய அளவில் சனியால் இந்த வேளையில் பிரச்சனை இல்லை என்பதையும் உறுதிப்படுத்துகிறார். சந்திரனை பொறுத்தவரைக்கும் பல இடங்களில் மாறி மாறி வலம் வருவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயம் பல வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் விதிமாறும் நேரமாக உறுதியாகவே இந்த தருணம் நிச்சயமாக அமையும்.